அனைவருக்கும் வணக்கம். நம்முடைய அகாடமி மூலமாக வரக்கூடிய பிஜிடிஆர்பி எக்ஸாமினேஷனுக்கு டெஸ்ட் பேஜ் எல்லாமே நம்ம ரெகுலராக வந்து பார்த்துட்ருக்கோம். அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்ன அப்படின்னா, பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி இந்த தமிழ் தகுதி தேர்வு வந்து நம்ம என்ன படிக்கணும், எதுலேருந்து படிக்கணும், அதே மாதிரி ஸ்கூல் புக்கை வந்து பார்த்திங்கன்னா எப்படி படிக்கணும். நம்ம எழுத போகிறது பிஜிடிஆர்பி எக்ஸாம், ஆனால் தமிழ் தகுதி தேர்வில் நம்ம பாஸ் பண்ணால் மட்டும்தான் நம்மளுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்ரேஷன் வந்து எப்படி இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஓவரால் வீடியோவாக வந்து இந்த வீடியோ இருக்கும். ஸோ கொஞ்சம் லென்த்தாக இருக்கும். ஏன்னா ஸ்கூல் புக்கில் வந்து எதை படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி வந்து ஃபுல் டீட்டெயிலாக இந்த வீடியோ தொகுப்பு இருக்கும். ஸோ லாஸ்ட் வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்முடைய சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்களோ, ஸோ முடிஞ்ச அளவுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கும் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதே மாதிரி எங்களுக்கும் அது வந்து ஒரு மோட்டிவேஷனாக இருக்கும். ஸோ வீடியோ ரெகுலராக வந்து தொடர்ந்து போடுற மாதிரி இருக்கும். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து தமிழ் தகுதி தேர்வு வந்து ஃபஸ்ட் டைமாக வந்து கொண்டு வராங்க. நம்ம படிக்கும்போதே தமிழ் தகுதி தேர்வை வந்து நல்லா படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் மெயின் பேப்பரில் வந்து நல்லா ஸ்கோர் பண்ணி நமக்கான போஸ்டிங்கை வந்து தக்க வச்சுக்க முடியும். அதே மாதிரி பிஜிடிஆர்பி எக்ஸாமுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தமிழ் தகுதி தேர்வு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நீங்கள் தமிழ் தகுதி தேர்வில் ஃபார்ட்டி ஃபைவ் ப்ளஸ் மார்க் எடுத்து பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நம்மளுடைய மெயின் பேப்பர் வந்து வேல்யூ பண்ணுவாங்க. ஸோ அதுக்கு நம்ம படிக்க வேண்டிய புத்தகம் என்ன அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்து பன்னெண்டாம் வகுப்பு வரைக்கும் உள்ள தமிழ் புத்தகங்களை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி சிலபஸில் என்ன என்ன கண்டென்ட்டு டாபிக் இருக்கோ அந்த கண்டென்ட்டு டாபிக்ஸ் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஸ்கூல் புக்கில் வந்து தெளிவாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதையுமே வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னா ஆறாம் வகுப்புலேருந்தே பேசிக்லேருந்தே வந்து பார்த்தீங்கன்னா படிக்கிற மாதிரி இருக்கும். இது வந்து ஆறாம் வகுப்பு தமிழ். இதில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம படிக்க வேண்டிய பாடம் அப்படின்னு பார்க்கும்போது வந்து இலக்கணம், செய்யுள், உரைநடை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். அதை வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதுதான் வந்து மஸ்ட்டு இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி தமிழ் தகுதி தேர்வை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் வந்து டைரக்ட் கொஸ்டினாகவும் இருக்கும், இன்டைரக்ட் கொஸ்டினாகவும் இருக்கும், ட்விஸ்ட் கொஸ்டினாகவும் இருக்கும். அதே மாதிரி கொஸ்டினை வச்சு ஆன்சர் கேட்கலாம், ஆன்சரை வச்சு கொஸ்டின் கேட்கலாம். எப்படினாலுமே வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு டஃப்பாக கேட்க முடியுமோ அவ்வளவு டஃப்பாக கொஸ்டின் கேட்பாங்க. படிக்கும்போதே நம்ம தெளிவாக படிச்சிட்டோம் அப்படின்னா ஈஸியாக வந்து நம்மளால் பாஸ் பண்ண முடியும். அதை மைண்டில் வச்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். அதே மாதிரி ஆறாம் வகுப்பில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணம், அதே மாதிரி செய்யுள், உரைநடை, இதெல்லாம் வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இந்த வீடியோ தொகுப்பில் இலக்கணம் அதே மாதிரி செய்யுள் இதில் நம்ம எதெல்லாம் படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி தான் வந்து பார்க்க போகிறோம். அதை நீங்கள் நல்லா தெளிவாக பார்த்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள் இன்ப தமிழ், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள் டாபிக். இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா மனப்பாட பாட்டு வச்சுமே வந்து கொஸ்டின் கேட்பாங்க. அதனால இதை நீங்கள் ரெகுலராக வந்து படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி இலக்கணம் அப்படின்னு வந்து பார்த்தோம் அப்படின்னா தமிழ் எழுத்துக்களின் வகையும் தொகையும், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண டாபிக். இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி சிலப்பதிகாரம், காணி நிலம், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ரெண்டுமே வந்து செய்யுள் டாபிக், நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி முதல் எழுத்தும் சார்பெழுத்தும், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க, மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா மொழி முதல் இறுதி எழுத்துக்கள், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க, மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மூதுரை, மூதுரை வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள் டாபிக்கு, இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி இன எழுத்துக்கள், இது வந்து இலக்கண டாபிக்ஸ், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அசர கோவை, இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள் டாபிக்கு. இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான கீ பாயிண்ட்ஸ் எல்லாமே நல்லா படிச்சுக்கோங்க, மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கணத்தை பொறுத்த மட்டும் வந்து மயங்கொலிகள், அதே மாதிரி செய்யுள்ள வந்து பார்த்தீங்கன்னா திருக்குறள், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இலக்கணம் செய்யுள் ரெண்டுலேயுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா ரொம்ப டஃப்பான கொஸ்டின் எல்லாமே நம்மளால் மேக் பண்ண முடியும். அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய ப்ரிப்பரேஷன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கணும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கடலோடு விளையாடு, இது வந்து செய்யுள் டாபிக், இதை வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சுட்டு சுட்டெழுத்துக்கள், அதே மாதிரி வினா எழுத்துக்கள், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஏன்னா இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண டாபிக்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நால்வகை சொற்கள், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண டாபிக்ஸ், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பரபர கண்ணி, இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி பெயர் சொல் திருக்குறள், இது வந்து இலக்கண டாபிக், அதே மாதிரி செய்யுள் டாபிக், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா அணி இலக்கணம், அதே மாதிரி திருக்குறள், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. இது ரெண்டுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். திருக்குறளை பொறுத்த மட்டும் வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள் பாட்டை வச்சு கொஸ்டின் கேட்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா அந்த பா திருக்குறள் பாட்டில் வரக்கூடிய இலக்கணத்தை டாபிக் வச்சுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா கொஸ்டின் கேட்கலாம். ரெண்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஸோ அவ்வளவுதான் வந்து ஆறாம் வகுப்பு தமிழ் புத்தகம்.
நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகம். இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான இலக்கணம், அதே மாதிரி செய்யுள் டாபிக் சொல்கிறேன். இதையுமே வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் தமிழ். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண டா செய்யுள் டாபிக். இதை வந்து நல்லா நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. இலக்கண டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா குற்றிய லுகரம், அதே மாதிரி குற்றிய லிகாரம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண டாபிக். இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி காடு, இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி நால்வகை குறுக்கங்கள், இது வந்து இலக்கண டாபிக். அதே மாதிரி திருக்குறள், இது வந்து செய்யுள் டாபிக். ரெண்டையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா புலி தங்கிய குகை, இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கிய வகை சொற்கள், இது வந்து பார்த்தீங்கன்னா இலக்கண டாபிக். அதே மாதிரி வழக்கு, இது வந்து இலக்கண டாபிக். இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. அதே மாதிரி அழியா செல்வம், இது வந்து பார்த்தீங்கன்னா செய்யுள் டாபிக். அதே மாதிரி ஓரெழுத்து ஒரு மொழி, பகுபதம் பகாப்பதம், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இலக்கண டாபிக். இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கீரை பாத்தியும் குதிரையும், இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள் டாபிக். அதே மாதிரி தொழிற்பெயர், அதே மாதிரி திருக்குறள், இந்த ரெண்டையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா விருந்தோம்பல், அதே மாதிரி அணி இலக்கணம், இந்த ரெண்டையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா புதுமை விளக்கு, அதே மாதிரி அணி இலக்கணம், திருக்குறள், இது ரெண்டையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா மழை பொழிவு, அதே மாதிரி ஆகு பெயர், திருக்குறள், இந்த மூணையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ அவ்வளவுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஏழாம் வகுப்பு தமிழ் புத்தகம். நம்ம படிக்கிற எல்லாமே வந்து மிக மிக முக்கியமானது. அதில் மனப்பாட பாட்டு வந்து பார்த்தீங்கன்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். எவ்வளோக்கு எவ்வளவு நல்லா படிக்குமோ அவ்வளோக்கு அவ்வளவு நம்மளால் மார்க் வந்து கெயின் பண்ண முடியும். அதனால அதையுமே வந்து நல்லா படித்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எட்டாம் வகுப்பு தமிழ் புத்தகம். எட்டாம் வகுப்புலையுமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம பார்க்க போகிறது செய்யுள், அதே மாதிரி இலக்கணம் வந்து பார்க்க போகிறோம். அதையுமே வந்து பார்த்துடலாம். செய்யுள்ள வந்து பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் மொழி வாழ்த்து, அதே மாதிரி எழுத்துக்களின் பிறப்பு. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஓடை செய்யுள் டாபிக், அதே மாதிரி வினைமுற்று, திருக்குறள், இந்த ரெண்டையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி நோயும் மருந்தும், வருமுன் காப்போம், எச்சம், இந்த மூணு டாபிக்குமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி கல்வி அழகோ அழகு, அதே மாதிரி வேற்றுமை, இது வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா பாடறிந்து ஒழுகுதல், அதே மாதிரி தொகைநிலை தொகாநிலை தொடர்கள், அதே மாதிரி திருக்குறள், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா புணர்ச்சி இலக்கண டாபிக் நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி படைவேலம், வல்லினம் மிகும் இடங்களும் மிகா இடங்களும், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து ஒன்றை குலம், அதே மாதிரி யாப்பு இலக்கணம், திருக்குறள், இந்த ரெண்டையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உயிர் அணி இலக்கணம், திருக்குறள், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கோங்க. ஸோ நம்ம பார்க்க படிக்க போகிறது எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா திருக்குறள், அதே மாதிரி இலக்கண டாபிக் தான் படிக்க படிக்க போகிறோம். ரெண்டையுமே வந்து எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்க முடியுமோ அவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிச்சுக்கோங்க. கொஸ்டின் வந்து எவ்வளோக்கு எவ்வளோ டஃப்பாக கேட்க முடியுமோ அவ்வளோக்கு அளவு ரொம்ப கஷ்டமாக கேட்பாங்க. அதனால அதையுமே வந்து நோட் பண்ணி படிச்சுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்க போகிற புத்தகம் என்ன அப்படின்னா ஒன்பதாம் வகுப்பு தமிழ் புத்தகம். ஸோ இதுல இருந்துமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம செய்யுள் டாபிக், இலக்கண டாபிக் வந்து பார்த்துடலாம். செய்யுள் டாபிக் அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா தமிழ் வீடு தூது, இலக்கண டாபிக் வந்து தொடர் இலக்கணம், அதே மாதிரி பெரிய புராணம், புறநானூறு செய்யுள் டாபிக், துணை வினைகள் இது வந்து இலக்கண டாபிக். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா மணிமேகலை இது வந்து செய்யுள் டாபிக், வல்லினம் மிகும் இடங்கள் திருக்குறள் இது வந்து செய்யுள் டாபிக் அண்ட் இலக்கண டாபிக். நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா உயிர் வகை இது வந்து செய்யுள் டாபிக், அதே மாதிரி வல்லினம் மிகா இடங்கள் இது வந்து இலக்கண டாபிக். அதே மாதிரி சிறுபாஞ்ச மூலம் செய்யுள் டாபிக், அதே மாதிரி இடைச்சொல் உரிச்சொல் இது வந்து இலக்கண டாபிக். அதே மாதிரி ராவண காவியம் இது வந்து செய்யுள் டாபிக், அதே மாதிரி புணர்ச்சி இது வந்து இலக்கண டாபிக், திரு திருக்குறள் இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி சீவக சிந்தாமணி, முத்தொள்ளாயிரம், மதுரை காஞ்சி இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி ஆகு பெயர் இது வந்து இலக்கண டாபிக். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா யசோதர காவியம் இது வந்து செய்யுள் டாபிக், யாப்பிலக்கணம் இது வந்து இலக்கண டாபிக்ஸ். நெக்ஸ்ட் பார்த்தீங்க அப்படின்னா விரிவாகும் ஆளுமை அக்கறை இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி குறுந்தொகை இது வந்து செய்யுள் டாபிக். அணி இலக்கணம் திருக்குறள் இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா செய்யுள் டாபிக். அதே மாதிரி இலக்கண டாபிக்ஸ். ஒன்பதாம் வகுப்பு வந்து பார்த்தீங்க அப்படின்னா மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ நல்லா படிக்கமோ அவ்வளோக்கு அவ்வளவு ஈஸியாக வந்து மார்க் வந்து கெயின் பண்ண முடியும். அடுத்து வந்து பார்த்தீங்க அப்படின்னா பத்தாம் வகுப்பு தமிழ் புத்தகம். இதில் இருக்கக்கூடிய மிக முக்கியமான செய்யுள் டாபிக், அதே மாதிரி இலக்கண டாபிக்ஸ் வந்து பார்த்துடலாம். ஸோ செய்யுள் டாபிக் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா அன்னை மொழியே இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி எழுத்து சொல் இது வந்து இலக்கண டாபிக்ஸ். அதே மாதிரி முல்லை பாட்டு செய்யுள் டாபிக், காசி கண்டம் செய்யுள் டாபிக். தொகா தொகைநிலை தொடர்கள் இது வந்து இலக்கண டாபிக். அதே மாதிரி வந்து தொகாநிலை தொடர்கள், தொகைநிலை தொடர்கள், தொகாநிலை தொடர்கள் ரெண்டுமே வந்து இலக்கண டாபிக். ரெண்டையுமே வந்து நல்லா படிக்கிற மாதிரி இருக்கும். அடுத்து படிக்க வேண்டியது திருக்குறள், இதையுமே வந்து நல்லா படிச்சுக்கிற மாதிரி இருக்கும். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா பெருமாள் திருமொழி, இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி பரிபாடல், இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி இலக்கணம் பொது, இது வந்து இலக்கண டாபிக்ஸ். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீதி வெண்பா, இது வந்து செய்யுள் டாபிக். திருவிளையாடற் புராணம், இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி இலக்கண டாபிக் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வினா விடை வகைகள் பொருள்கோள், இது வந்து செய்யுள் இலக்கண டாபிக். அதே மாதிரி வந்து பார்த்தீங்க அப்படின்னா கம்பராமாயணம் செய்யுள் டாபிக். அதே மாதிரி அகப்பொருள் இலக்கணம் திருக்குறள், இது வந்து செய்யுள் டாபிக். அதே மாதிரி இலக்கண டாபிக்ஸ். நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்க அப்படின்னா சிலப்பதிகாரம், இது வந்து செய்யுள் டாபிக். புறப்பொருள் இலக்கணம், இது